அறிஞர் அண்ணா அவர்கள் காரில் போயிட்டு இருக்கார். ராத்திரியில் எங்கேயோ ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, அந்த பக்கமாக போகிறாரு. அந்த பொதுக்கூட்டத்தில் பேசுகிறவர் எதிர்கட்சிக்காரரு. அவர் இவரை கடுமையாக தாக்குறார். கண்ணா பின்னான்னு பேசுகிறார். அவன் இவன் அப்படி இப்படின்னு பேசுகிறார். இவர் கொஞ்ச நேரம் நிறுத்தி அதை கேட்குறார். கேட்டுட்டு மறுபடியும் போகும்போது ஒரு அண்ணாவோட கூட இருந்தார். அவர் கேட்குறார், ஏன்னா நீங்கள் யாரையும் திட்ட மாட்டேங்கிறீங்களே, அவங்க ஏன் உங்களை இப்படி திட்டுறாங்க? அதுக்கு அண்ணா ஒன்றுமே பதில் சொல்லலை, பேசாமல் இருக்கிறார். கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த கார் என்ன பண்ணுது, ஒரு சின்ன மாட்டு வண்டி போகுது, அதை தாண்டி அந்தாண்ட போகுது. அப்போ அந்த வண்டிக்காரர் என்ன சொல்கிறாரு, ஏண்டா அறிவு கட்ட பயிலோட பார்த்து போக்கலண்டாங்கிறார். அண்ணா சொல்கிறாரு இப்போ அரங்கனல்கிட்ட, இப்போ நாம் அவருக்கு என்ன கெடுதல் பண்ணோம்? இல்லை. ஆனால் ஏன் அவர் நம்மளை திட்டுறார்? இன்னே ஒன்று தான், அவரை விட நாம் வேகமாக போகிறோம், அது அவருக்கு பிடிக்கல, அதனால திட்டுறார். நாம் வேகமாக வளர்கிறோம், அவர்களுக்கு பிடிக்கவில்லை, அதனாலே திட்டுகிறார்.